Taste Daily. Taste the Daily.
தமிழர் நலன் சார்ந்த விரோத போக்கை பாஜக கடைபிடித்ததால் தான் கூட்டணியில் இருந்து வெளியேறினோம் என்றும் அண்ணாமலை எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல என்றும் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்துள்ளார். கோவில்பட்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு, புரட்சித் தலைவி அம்மாவை விமர்சித்தவர்கள் அவரது பெயரையும் படத்தையும் பயன்படுத்தும் நிலைக்கு வந்துள்ளதாக விமர்சித்தார்.
தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகளை நாங்கள் குறிப்பாக காலங்காலமாக தீர்க்கப்படாமல் இருந்த கச்சத்தீவு மீட்பு, காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, எய்ம்ஸ் மருத்துவமனை, தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு, என்எல்சி பிரச்சனை போன்ற முக்கியமான அம்சங்களுக்கு அவரோடு இணக்கமாக இருந்தால் தமிழர் நலன் காக்கப்படும் என்று சொல்லி, ஆனால் மத்தியில் உள்ள பாஜக அது காதிலே வாங்கிக் கொள்ளவில்லை. நட இந்த மேற்கொண்ட சமாச்சாரங்களும் சமரசத்திற்கு வழி இல்லை என்று சொல்லி நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் தயாராக இல்லை என்ற நிலைப்பாடு வந்தவுடன் இனிமேல் பாரதிய ஜனதாவோடு கூட்டு இல்லை என்ற நிலையில தான் வந்தாமே தவிர அண்ணாமலை என்பது எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. இன்றைக்கு அண்ணாமலை இருப்பார், நாளைக்கு இன்னொரு மலை வருவார், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
மாஞ்சோலை வனத்துறை கட்டுப்பாட்டிற்குள் வரவுள்ள நிலையில் மணிமுத்தாறு சிறப்பு நிலை பேரூராட்சி அந்தஸ்தை இழக்கும் சூழல் உருவாகியிருக்கிறது. நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு சிறப்பு நிலை பேரூராட்சியாக உள்ள நிலையில் அங்கு மொத்தம் பதினைந்து வார்டுகள் இருக்கின்றன. மாஞ்சோலை பகுதி வனத்துறையின் கட்டுப்பாட்டில் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக மாறியுள்ளதால் ஐந்து வார்டு உறுப்பினர்கள் தங்கள் தகுதியை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மணிமுத்தாறு தனது சிறப்பு நிலை பேரூராட்சியை இழக்கும் சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. மாஞ்சோலை பகுதியை சேர்ந்தவர்களும் பதவி இழக்கக்கூடும் என்பதால் சிறப்பு தீர்மானம் ஒன்றை ஏற்படுத்தி மணிமுத்தாறு பகுதியில் இல்லாத புது வார்டுகளை உருவாக்க விடியா திமுகவினர் முயல்வதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது.
அந்த மாஞ்சோலை மக்களை கீழே இறக்குறதுனால அஞ்சு வார்டு வந்து மாஞ்சோலையை சேர்ந்துருக்கு. பத்து வார்டு கீழே இருக்குது, மேலே அஞ்சு வார்டு இருக்குது. இப்போ இந்த அஞ்சு வார்டுனோட பதவி போகக்கூடிய கண்டிஷன்ஸில் இருக்குது. இதில் திமுகவை சேர்ந்தவங்க தான் அங்கே தலைவராக இருக்கிறாங்க. மாஞ்சோலை பகுதியில் அவங்க தான் பகுதியில் வந்து தலைவராக இருக்கிறாங்க. அடுத்தால ஒருத்தர் ஏற்கனவே கவுன்சிலர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார். மூணு கவுன்சிலர் இருக்காங்க. இந்த மூணு கவுன்சிலருமே திமுகவை சேர்ந்தவங்க தான். இப்போ இவங்களுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க கவர்மெண்ட் அப்படிங்கிறது தெரியல. இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து இப்போ ஒரு பத்து வார்டாக மாறுமா, சிறப்பு நிலை பேரூராட்சி அந்தஸ்தை வேற இது இலக்கு.
Taste Daily. Taste the Daily.